வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? ஐக்கிய ஜனதா தளம் கட்சியுடைய தலைவர் நிதிஷ்குமார் அவர்கள் இண்டி கூட்டணியிலிருந்து விலகி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்துட்டாரு. பாஜகவுடனான கூட்டணி அமைத்து மறுபடியும் முதலமைச்சர் ஆயிட்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு நிதிஷ்குமார் அவர்கள் இந்த பல்ட்டி அடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? இது அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், பொதுமக்கள் யாருக்கு வந்து ஓட்டு போடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே வந்து எடுக்கப்பட்டிருக்கு. NDTV இந்த கருத்து கணிப்பை எடுத்து இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிதிஷ்குமார் இண்டி கூட்டணியில் இருந்தார் பார்த்தீங்களா? அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், ஐக்கிய ஜனதா தளம் இவங்களுடைய கூட்டணி தான் முன்னாடி வந்து ஆட்சியில் வந்து இருந்துச்சு. நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தார். அந்த கூட்டணிக்கு பேர் என்ன அப்படின்னா மகா கட்பந்தன். இதுதான் அந்த கூட்டணிக்கான பேர் பீகார் அரசியலில். அந்த கூட்டணிக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருந்துச்சு தெரியுமா? முன்னாடி 35% பொதுமக்கள் அந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் மகா கட்பந்தனுக்கு நாங்கள் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 35% பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 35% பேர், அதர்ஸுக்கு 10%, சொல்ல முடியலை குழப்பமாக இருக்குது அப்படின்னு 20% பேர் சொல்லியிருந்தாங்க. இது எப்போ எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு? நிதிஷ்குமார் பல்ட்டி அடிச்சார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. இப்போ நிதிஷ்குமார் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து சேர்ந்தார்ல, சேர்ந்த பிறகு ஒரு கருத்து கணிப்பு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ வந்து NDTV release பண்ணியிருக்காங்க. அதனுடைய ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பாஜக JDU இந்த அலையன்ஸ் இருக்குல்ல, இந்த அலையன்ஸுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் 2024 அப்படின்னு 53% பேர் சொல்லியிருக்காங்க. 35% முன்னாடி இருந்துச்சு NDAவுக்கு, இப்போ இது 53% உயர்ந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அடுத்து காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த கூட்டணி இருக்காங்களே, இவங்களுக்கு 23% பேர் மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 35லிருந்து 23 குறைஞ்சிருக்கு. அதர்ஸுக்கு 6%, சொல்ல முடியலை குழப்பமா இருக்கு அப்படின்னு 18% பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ 53% பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் இந்த கூட்டணி வந்து வாங்குறாங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஸ்வீப்பு தான். பீகாரில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஆல்மோஸ்ட் 90% தொகுதிகளை பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போவே உறுதி ஆயிருச்சு. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது தெரியுமா? கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் மாறலாம் அரசியலை பொறுத்த வரைக்கும். இங்கே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பத்திரிகையாளர்கள் முன்னாடி பாஜகலேருந்து நிதிஷ்குமார் இண்டி கூட்டணிக்கு போனார்ல, அப்போ எப்படியெல்லாம் ரைட்டப் எழுதுனாங்க அப்படின்னா, பாஜகவை அதிர விட்ட நிதிஷு, கதற விட்ட நிதிஷு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிட்டாங்க, நியூஸ் வந்து போட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் நிதிஷு இவங்க எல்லாத்தையும் கதற விட்டுட்டாரு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இதிலிருந்து இந்த அரசியல் சாணக்கியத்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதில் modi யையும் அமித்ஷாவையும் அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இதிலிருந்து ஓரளவு ப்ரூவ் ஆகுது. இப்போ இந்த கருத்து கணிப்பு முடிவை பார்த்துட்டு இண்டி கூட்டணியை நம்பி இருக்கக்கூடிய INDI கூட்டணி பாஜகவுக்கு எதிராக நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படின்னு நம்பி இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்களே, உதாரணத்துக்கு திமுக, காங்கிரஸ் எல்லாம் உச்சகட்ட ஒரு கவலையில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் நேற்று ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, அதிமுக, தேமுதிக மற்றும் பாமகவோடு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்தி வெளியாகி கொஞ்ச நேரத்தில் பாமக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லையே நாங்களாம் யார் கூடயும் இன்னும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நடத்தவே இல்லை, நாளைக்கு எங்களுடைய பொதுக்குழு மீட்டிங் இருக்குது, அந்த மீட்டிங் முடிச்சு தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்போம், யாரோட கூட்டணி அப்படிங்கிறத பொதுக்குழுக்கு அப்புறம் தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு பாமக சொல்லிட்டாங்க. இந்த பாமகவுடைய அறிக்கை அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சு அதிமுகவினருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சத்தியம் டிவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேற்று திடீர்னு ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. தேமுதிகவும் பாமகவும் பாஜகவுடனான கூட்டணியில் வந்து சேர்ற மாதிரி தெரியுது, தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 23 தொகுதிகள் வந்து தொகுதிகளில் பாஜக வந்து போட்டியிட போகிறாங்க அப்படின்னும், 16 தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க போகிறாங்க. தேமுதிக, பாமக, டிடிவி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் இவங்களுக்கெல்லாம், தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒதுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி நேற்று வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஊர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களை நம்பி நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொகுதி குறித்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ஃபைனலைஸ் ஆயிரும். ஒரு வாரத்தில் ஒரு கிளியர் பிக்சர் வந்து கிடைக்கும், யார் யார் எந்த கூட்டணிக்குள்ளே வரா அப்படிங்கிறது நம்மளுக்கு டீட்டெயிலாக தெரியும். அதன் பிறகு நம்மளுடைய பார்வைகளை நம்ம வந்து வெளிப்படுத்தலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக இப்போ பண்ணியிருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, இப்போ நடக்க போகிறது மக்களவை தேர்தல். இந்த மக்களவை தேர்தலில் ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று பாஜக ஆதரவு, இன்னொன்று பாஜக எதிர்ப்பு. அந்த அளவுக்கு பாஜக இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஒன்று பாஜக ஆதரவு, இன்னொன்று பாஜக எதிர்ப்பு. இது ரெண்டில் ஒன்று தான் செலக்ட் பண்ணணும். திமுக பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டாங்க. அதிமுக சம்பந்தமே இல்லாமல் அவங்க இப்போ மூன்றாவதாக இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அவங்களால இந்திய கூட்டணிக்கு போக முடியாது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் அவங்களால வந்து போக முடியலை. அப்போ யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்விக்கே பதில் சொல்ல முடியாமல் இப்போ அதிமுகவினர் மிகப்பெரிய அளவில் முழிச்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். ஓகே, ஸோ எப்படி பார்த்தாலும் வரக்கூடிய எல்லா சர்வே படி பார்த்தீங்க அப்படின்னாலும் பாஜகவுடைய வாக்கு வங்கி டபுள் டிஜிட்டை வந்து இந்த வாட்டி கிராஸ் பண்ணும், 15%. ஸோ 15%க்கு கூடுதலாக பாஜக தனிப்பட்ட முறையில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எல்லா ஒப்பீனியன் போல்ல இருந்து ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரிசல்ட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத களத்திலிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்டை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. என்ன நடக்குது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.